இல்லை, இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுமே ஏறத்தாழ பாஜகவிற்கு பலியாகி விட்டது. சிவசேனா கட்சிக்கு கூட இந்துத்துவா கோட்பாடு தான் இருக்கிறது என்று சொன்னாலும் மராட்டிய மண்ணின் மைந்தர்கள் தான் ஆள வேண்டும் என்று இனவாதம் ஒரு பக்கம், மதவாதம் ஒரு பக்கம் சிவசேனாவில். ஆனால் சிவசேனாவையே உடைப்பதற்கு பாஜக தயங்கவில்லை. தங்கள் கோட்பாடு இருக்கக்கூடிய, தங்களுடைய கொள்கை இருக்கக்கூடிய கட்சிகளே அவர்கள் உடைக்கிறார்கள், அதிகாரத்திற்காக மடைமாற்றுகிறார்கள், திசை மாற்றுகிறார்கள் என்கிற போது அவர்கள் தமிழ்நாட்டிலே அதிமுகவை உடைக்க முடிந்தது. ஆனாலும் கூட ஆச்சரியம் என்னன்னா, அதிமுகவை முழுமையாக முடக்க முடியவில்லை. அவர்கள் வந்து பாதியாக பலம் குறைந்திருக்கிறார்களே தவிர இல்லாமல் செய்கிற வேலையெல்லாம் செய்ய முடியல. அதிமுகவுக்கு இன்னும் கிளைக்கழகங்கள் இருக்கிறது, கட்சி தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவர்களை எல்லாரையுமே பாஜக மயமாக மாற்றுவதற்கு முயற்சியும் செய்கிறாங்க. தலைவர்கள் தான் கொஞ்சம் வந்து வளைந்து கொடுக்கிறார்களே தவிர தொண்டர்கள் மத்தியில் வந்து பெரிய அளவில் அதற்கு பெரிய வரவேற்பு இருப்பது மாதிரி தெரியல. ஆனால் ஆர் பி உதயகுமார் மாதிரி ஆட்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே இவங்க கூடுதல் சதவீதம் எடுத்துட்டாங்க, கூட்டணியோட சேர்த்து பதினெட்டு எடுத்துட்டாங்க, நம்ம ஏறத்தாழ இருபது சதவீதம் எடுத்துட்டோம், எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா நாற்பது சதவீதத்துக்கு மேலே வந்துட்டோம் நம்ம. அப்புறம் வந்து அதிருப்தி ஓட்டெல்லாம் சேர்ந்தா அறுபத்தி ரெண்டு சதவீதங்கிறார். எந்த நம்பிக்கையில் பேசுறாரு? எஸ்ஐஆர்ல வந்து முகவரி வந்து சொந்த முகவரி இல்லாதவங்க ஒரு அறுபத்தாறு லட்சம் பேர் மொத்தம் நீக்க நீக்கப்பட்டது தொண்ணூத்தேழு லட்சம்னா, சொந்த வீடு இல்லாதவன், வாடகைக்கு குடியிருக்கிறவன், நிரந்தர முகவரி இல்லாதவங்கிற குழப்பத்தை பயன்படுத்தி ஒரு அறுபத்தாறு லட்சம் பேரை நீக்கியிருக்கிறாங்கல்ல, அந்த நீக்கப்பட்ட வாக்கை வந்து எப்படியாவது வந்து நம்ம பக்கம் கொண்டு வந்துருவாங்க, அது நமக்கான சாதகமாக மாறும். எஸ்ஐஆர்ல தேர்தல் ஆணையம் சில முறைகேட்டை செய்து அதிமுகவை ஜெயிக்க வைத்து விடும் என்று அதிமுக நம்பிக்கொண்டிருக்கிறார்.